நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மத்திய அரசோட ஒன்லைனர் கொஷின் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். உங்களுக்கு இதில் ஏதோ டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஒன்லைனர் மட்டும் பார்த்தாலாம், இனி நெக்ஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து உங்களுக்கு அது முடிஞ்ச அளவுக்கு டீச் பண்ணி கொடுக்குற மாதிரி கைடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்லைனர் கொடுத்துறோம். ஓகேங்களா? எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீ வீடியோ கீழே வந்து புக்கோட பிடி புக்கோட பிடிஎஃப் இருக்குங்க. வே வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மத்திய அரசோட டாபிக் எங்கே கவர் ஆகுதோ அது வந்து டென்த்து புக்கில் கவர் ஆகுதுங்க. அதோட பிடிஎஃப்பும் நம்ம கூகுள் ஃபார்மில் கீழே இருக்குங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. வாங்க பார்த்தலாம். மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி கூ குறிப்பிடும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுனா பக்கத்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன நோட் மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா கூட ஓகேங்க. எந்த சட்டப்பிரிவு குறிப்பிடுங்கன்னா பகுதி ஃபைவ்லைங்க. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு என்னென்னா மத்திய அரசோட நிர்வாகம் எப்படி இருக்குன்னு சொல்லி குறிப்பிடுற ஆர்டிக்கல் எதுனா ஆர்டிக்கல் பகுதி ஃபைவ்ல சட்டப்பிரிவு fifty two to seventy eight வரைக்கும் இருக்கிற ஆர்டிக்கல். ஓகேங்களா? இந்தியா இன் மாநிலங்களவை இந்தியாவில் மாநில சட்டமன்றங்கள் தேர்ந்தெடுக்கும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோ பேருங்க? இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து மக்களவைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள். ஓகேங்களா? ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் வந்து மக்களவைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர். ஓகேங்களா? அடுத்த அடுத்து அடுத்தது பாருங்க, மாநிலங்களவை குடியரசுத் தலைவர் எத்தனை பேரை நியமனம் செய்கிறாருங்க? பன்னிரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் நியமனம் செய்வார். ஓகேங்களா? எத்தனை பேரை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வாருங்க? பன்னிரெண்டு பேர். ஓகேங்களா? மக்களவையில் எத்தனை பேரை குடியரசுத் தலைவர் நியம நியமிக்கிறார்னா மக்களவைக்கு எத்தனை பேர்னா ரெண்டு ஆங்கிலோ இந்தியன் அவர்களை குடியரசுத் தலைவர்கள் நியமிப்பார். ஓகேங்களா? ரெண்டு ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கிற அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, குடியரசுத் தலைவர் நேரடியாக அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாக மத்திய அரசு நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுகிறேன் என்று கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஃபிஃப்டி த்ரீ வந்து குடியரசுத் தலைவர் வந்து நேர நேரடியாகவோ அல்லது அவருக்கு வந்து சார்நிலை அலுவலர் இருப்பார், அவர்கள் மூலமாகவோ அரசியலமைப்பின் மத்திய அரசோட நிர்வாக அதிகாரங்களை பார்த்துக்கிறது வந்து எந்த ஆர்டிக்கல்னா ஆர்டிக்கல் ஃபிஃப்டி த்ரீ. ஓகேங்களா? மக்களவைக்கு எத்தனை பேரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிற அதிகாரம் இருக்கிறதுனாங்க? ரெண்டு ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கிற அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? மாநிலங்களவைக்கு வந்து குடியரசுத் தலைவர் எத்தனை பேரை நியமனம் செய்யலாம்னா பன்னிரெண்டு பேர். போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகேங்களா? கீழே வாங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாருங்க? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் யாருங்க? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குடியரசுத் தலைவர் தேர்தல் போட்டியிட குறைந்தபட்ச வயது எவ்வளவு இருக்கணுங்க? தேர்ட்டி ஃபைவ் இருக்கணும். குடியரசுத் தலைவர் போட்டியிட குறைந்தபட்ச வயது எவ்வளோங்க? தேர்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? மத்திய அரசு நிர்வாக தலைவர் யாருங்க? மத்திய அரசோட நிர்வாக தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் மத்திய அரசோட நிர்வாக தலைவராக இருப்பார். ஓகேங்களா? அடுத்த முப்படையோட தலைமை தளபதியாகவும் செயல்படுவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் செயல்படுவார். ஓகேங்களா?
அடுத்து கீழே வாங்க. குடியரசுத் தலைவர் இல்லம் எங்கே அமைந்துள்ளதுங்க? புதுடெல்லியில தான் அமைஞ்சுள்ளது. ஓகேங்களா? புதுடெல்லியில தான் குடியரசுத் தலைவரோட இல்லம் அமைந்துள்ளது. ஓகேங்களா? அடுத்து குடியரசுத் தலைவருக்கு இருப்பிடத்தின் உடன் கூடிய அலுவலகங்கள் மொத்தம் எத்தனை இருக்குங்க? மூணு இடம் இருக்குது. புதுடெல்லி ஒன்று, ஹைதராபாத் ஒன்று, சிம்லா ஒன்று. மூணு இடத்துல வந்து குடியரசுத் தலைவருக்கு இருப்பிடத்தின் கூடிய அலுவலகம் இருக்குது. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கு வந்து ராஷ்டிரபதி நிலையம் எங்கே அமைந்துள்ளதுங்க? ஹைதராபாத். இது தெரியும் ஹைதராபாத்துங்கிறது. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரோட கட்டடம் எங்கே அமைந்துள்ளதுங்க? அது சிம்லா. ஓகேங்களா? இது தெரிஞ்சுக்கோ. மொத்தம் எத்தனை இடத்துல இருக்குது மட்டும் தெரிஞ்சுக்கோ. மூணு பிளேஸுங்க, புதுடெல்லி, ஹைதராபாத், சிம்லா. ஓகேங்களா? அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுவில் மொத்தம் எத்தனை பேர் முன்மொழிதல் மற்றும் வழிமொழிய வேண்டும்னா பத்து பேர் முன்மொழிய வேண்டும், பத்து வாக்காளர்கள் வழிமொழிய வேண்டும். ஓகேங்களா? பத்து பேர் வந்து முன்மொழிய வேண்டும், பத்து வாக்காளர் வந்து வழிமொழிஞ்சாதான் குடியரசுத் தலைவர் வந்து இந்த குடியரசோட குழுவில் வாக்காளர் முன்மொழிய வேண்டும். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் வாக்காளர் குழுமத்தால் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறாருங்க? ஒற்றை அல்லது வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகேங்களா? மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய குழு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா வாக்காளர் குழுமம். வாக்காளர் குழுமம்னா யாருன்னா மாநிலங்களவை மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், இவங்கெல்லாம் யாருன்னா வாக்காளர் குழுமமாக செயல்படுவாங்க. ஓகேங்களா? அடுத்து குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் எவ்வளோ ஆண்டுகள்ங்க? ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா? மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலே மேற்கொள்ள வேண்டும் என்ற எந்த ஆர்டிக்கல் குறிப்பினா article seventy seven. Article seventy seven என்ன சொல்லுது? மத்திய அரசோட ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரோட பே பேரளவில் தான் மேற்கொள்ள வேணும்னு சொல்லி எந்த ஆர்டிக்கல் சொன்னால் ஆர்டிக்கல் செவன்ட்டி செவன். ஓகேங்களா? இந்திய குடியரசுத் தலைவர் வரிசைப்படுத்துக யார் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ராஜேந்திர பிரசாத் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ யாருங்க? திரௌபதி முர்மு அவர்கள். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிறது பதினஞ்சாவது குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பெயர்களை பட்டியலெடுக்கப்பதான் பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் தெரிஞ்சுக்குங்க. யாருன்னா பிரதீபா பிரதீபா பாட்டீல் தான் ப முதல் பெண் குடியரசுத் தலைவர். அவர் எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்தார்னா பன்னிரெண்டாவது குடியரசுத் தலைவர். இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். இந்தியாவோட முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னா பிரதீபா பாட்டீல். அவங்க வந்து பன்னிரெண்டாவது குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவின் பதினாலாவது குடியரசுத் தலைவர் யார்? யாருன்னா பதினாலாவது குடியரசுத் தலைவர் யாருங்க? ராம்நாத் கோவிந்த் அவர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே வாங்க. பிரதமரை நியமிப்பர் யாருங்க? பிரதமரை யார் நியமிப்பார்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகளை நியமிப்பவர் யாருங்க? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் மேக்சிமம் முக்கியமான போஸ்டிங் இருக்கிறதெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு யார் அதிகாரம் இருக்குன்னா குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு தான் இருக்குது. எதுக்கு எதுக்குனாங்க இப்போ வந்து உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனம் செய்வது எல்லாமே குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு தான் உரிமம் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் ஒவ்வொரு மாநிலத்தோட ஆளுநரை நியமனம் செய்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குதுனால குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குதுங்க. பிரதமர் சைட்லேருந்து பரிந்துரைக்கலாம், ஆனால் முழு பொறுப்பு யாருக்குள்ளதுன்னா குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் ரெண்டு தேர்தல் ஆணையரை நியமனம் செய்வர் யாருங்க? குடியரசுத் தலைவர். நான் அதுதான் சொன்ன மிக முக்கியமான போஸ்டிங்கில் அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணுற பொறுப்பு யாருக்குள்ளதுன்னா குடியரசுத் தலைவருக்கு. ஓகேங்களா? அடுத்து மத்திய அரசு தேர் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் தலைவர் மற்றும் இதர உறுப்பினர் நியமனம் செய்வர் யாருங்க? குடியரசுத் தலைவர் அவர்கள். ஓகேங்களா? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர்களை நியமனம் செய்வர் யாருங்க? குடியரசுத் தலைவர். அதுதான் நான் சொன்னேன். அடுத்து இந்திய அரசின் தலைமை கணக்கு தணிக்கையாளரை நியமனம் செய்வர் யாருங்க? குடியரசுத் தலைவர். அடுத்த வெளிநாட்டுக்கான தூதுவர் மற்றும் உயர் ஆணையர்களை நியமனம் செய்வர் யாருங்க? குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? முப்படை தளபதிகளை நியமனம் செய்வர் யாருங்க? அதுவும் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? பொது தேர்தலுக்கு பின் கூடும் நாடாளுமன்றங்கள் முதல் கூட்டத்தொடரில் உரையாற்றுவர் யாருங்க? குடியரசுத் தலைவர் தான். முதல் பொது தேர்தலுக்கு பின் கூடும் நாடாளுமன்றத்தில் முதல் கூட்டத்தை கூட்டுவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு எத்தனை முறை நாடாளுமன்றத்தை கூட்டுறதுக்கு அதிகாரம் இருக்குன்னா இரண்டு முறை. ஓகேங்களா? நிதி மசோதாவை நாடாளுமன்றத்தை அறிமுகம் செய்ய யாருடைய ஒப்புதல் தேவை? நிதி மசோதா எப்பவுமே குடியரசுத் தலைவர் த ஒப்புதல் தேவை. ஓகேங்களா? மக்களவை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு உண்டுனா குடியரசுத் தலைவருக்கு உண்டு. மக்களோட மக்களவை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு மட்டும் உள்ளதுன்னா குடியரசுத் தலைவருக்கு. ஓகேங்களா? மத்திய அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டங்களை மக்களவையில் சமர்ப்பித்தவர் யாருங்க? மத்திய நிதியமைச்சர் குடியரசுத் தலைவரோட அனுமதி பெற்ற பிறகுதான் நியமிக்கணும். யார் மத்திய அரசோட வரவு செலவு திட்டங்களை மக்களவையில் சமர்ப்பிப்பவர் யாருன்னா நிதியமைச்சர் தான். ஆனால் யாரோட ஒப்புதல் வாங்கியிருக்கணும்? குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வாங்கிட்டு வந்து தான் அது வந்து மக்களவையில் வந்து சமர்ப்பிக்கணும். ஓகேங்களா? இந்திய அவசர கால நிதி நிதி இணையை நிர்வகிப்பவர் யாருங்க? அது குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அவசர கால நிதியை வந்து அனுப்புறது எல்லாம் பண்ணுறது யாருன்னா குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? நிதிக்குழுவினை அமைப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடியரசுத் தலைவர் வந்து நிதிக்குழுவை வந்து அமைப்பார். ஓகேங்களா? நிதிக்குழுவை அமைக்கிறது குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறையாக அமைப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே வாங்க. குடியரசுத் தலைவர் மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எதுனா செவன்டி டூங்க. செவன்டி டூ வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒருத்தருக்கு வந்து மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் கொடுக்கலாம் குடியரசுத் தலைவருக்கு. அதுக்கு அதிகாரம் இருக்குது. அது எந்த ஆர்டிகல்னா ஆர்டிகல் செவன்டி டூ படி கொடுக்கலாம். மன்னிப்பு என்பது இதயத்தை சார்ந்தது. இதயம் ஒரு நிமிடத்துக்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கும். இதில் இது மூலியமா அது எழுபத்தி ரெண்டாவது ஆர்டிக்கலாக கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இது கொடுக்குறாங்க காரணம் மாற. ஓகேங்களா? எந்த ஆர்டிக்கல் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் வந்து மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் எந்த ஆர்டிக்கல்னா ஆர்டிக்கல் செவன்டி டூ. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் மத்திய பாதுகாப்பு படையில் தலைமை தளபதியாக செயல்படுவர் என கூறு குறிப்பிடும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணுல டூ.
ஓகேங்களா? ஐம்பத்தி மூணில் டூ வந்து குடியரசுத் தலைவர் வந்து மத்திய பாதுகாப்பு துறையில் தலைமை தளபதியாக செயல்படுவாருன்னு சொல்லி சொல்கிற ஆர்டிக்கல். ஓகேங்களா? அடுத்த மற்ற நாடுகள் மீது போர் அறிவிக்கவும் அமைதியை ஏற்படுத்தும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் உள்ளது. ஓகேங்களா? நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருங்க? குடியரசுத் தலைவருக்கு தான் நெருக்கடி நிலையை அறி அறிவிக்கும் அதிகாரம் உள்ளது. ஓகேங்களா? மாநில நெருக்கடி நிலையை எந்த சட்டப்பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் கொண்டு வருவார்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு படி மாநில நெருக்கடி நிலையை குடியரசுத் தலைவர் கொண்டு வருவார். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின் கீழ் நிதி நெருக்கடி நிலையை அறிவிப்பார்னா முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது ஆர்டிகல் முந்நூற்றி அறுபதின் படி குடியரசுத் தலைவர் வந்து நிதி நெருக்கடி நிலையை அறிவிப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே வாங்க. இதுவரை எந்த மாநிலத்தில் அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளனா கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலத்தில் ஒன்பது முறை. ஓகேங்களா? கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலத்தில் ஒன்பது ஒன் நைன் முறை வந்து குடியரசுத் தலைவரோட ஆட்சி அங்கே நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தனது பணியை துறப்பு கடிதத்தை யாரிடம் வழங்க வேணும்னா குடி துணை குடியரசுத் தலைவர்கிட்ட தனதோட பணி துறப்பு கடிதத்தை ராஜினாமா லெட்டரை யார்கிட்ட கொடுக்கணும்னா துணை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும். ஓகேங்களா? இதை குறி இதை குறித்து தெரிவி தெரிவிப்பதை அடுத்து சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவரை பணி நீக்கம் செய்யும் குறிப்பிடும் சட்டப்பிரிவு ஆர்டிக்கல் என்ன? ஆர்டிக்கல் அறுபத்தி ஒன்று தான் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்கிற ஆர்டிக்கல். ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஒன் என்ன? குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் ஆர்டிக்கல். ஓகேங்களா? அடுத்து குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தின் தீர்மானம் கொண்டு வரும்போது குறைந்தபட்சம் எத்தனை பேரோட ஆதரவு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அவைக்கு வருகை புரிந்தவரோட நான்கில் ஒரு பங்கிற்கு குறையாமல் இருந்துச்சுன்னா மட்டும்தான் குற்ற குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றச்சாட்டு வந்து நாடாளுமன்றத்தில் தீர்மானமாக இது பண்ண முடியும். ஓகேங்களா? எத்தனை பேர் வந்துருக்குறாங்களோ அதில் நான்கில் ஒரு பங்கு. இப்போ இருபது பேர் வந்துருக்குறாங்கன்னா இருபதுல ஒரு அஞ்சு பேராச்சு அவருக்கு வந்து முன்மொழிவு இது பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணாதான் அது வந்து ஒரு தீர்மானமாக கொண்டு வர முடியும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தன்னுடைய அதிகாரத்தை செயல்படுத்தல் எந்த நீதிமன்றத்துக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று தான் குடியரசுத் தலைவர் தன்னுடைய அதிகாரத்தை செயல்படுத்தல எந்த நீதிமன்றத்துக்கும் பதிலளிக்க தேவையில்லைன்னு சொல்கிற ஆர்டிக்கல் என்ன? முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? நமது நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவி எதுங்க? துணை குடியரசுத் தலைவர் பதவி தான் நம் நாட்டோட இரண்டாவது மிக உயர்ந்த பதவி. ஓகேங்களா? அடுத்தது இந்தியா துணை குடியரசுத் தலைவர் எந்த நாட்டின் எந்த நாட்டின் குடியரசுத் தலைவரின் பதவிக்கும் கீழே வாங்க பதவிக்கும் நிகரான அதிகாரத்தை பெற்றுள்ளார்னா அமெரிக்கா துணை குடியரசுத் தலைவரோட பதவிக்கு இணையான அதிகாரத்தை பெற்றுள்ளாராமா. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருங்க? ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் முதல் துணை குடியரசுத் தலைவர். ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருங்க? டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது எவ்வளோ பூர்த்தி அடைந்திருக்கணுங்க? முப்பத்தஞ்சு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்து துணை குடியரசுத் தலைவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னா மறைமுகமான தேர்தல் முறையில் மூலமாக தான் தேர்ந்தெடுப்பார். ஓகேங்களா?
அடுத்து துணை குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா ஆர்டிக்கல் சிக்ஸ்டி சிக்ஸில் ஒன் வந்து துணையர் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றி கூறும் ஆர்டிக்கல். ஓகேங்களா? புதிய துணை துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை துணை குடியரசுத் தலைவரின் பணியை செய்வர் யாருங்க? மாநிலங்களவையின் துணைத் தலைவர் தான் அதோட பணியை செய்வார். ஓகேங்களா? ஒரு குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவரின் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவரின் பணிகளை செயலாற்றுவர் யாருங்க? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர். சப்போஸ் அந்த போஸ்டிங்கில் யாரும் இல்லைன்னா யார் வந்து அந்த இது குடியரசுத் தலைவரோட பணிகளை மேற்கொள்வார்னா இந்தியாவோட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்த கீழே வாங்க. குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாருங்க? நீதிபதி எம் இதயத்துல்லா. இதயத்துல்லா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு நியமனம் செய்யப்பட்டார். ஓகேங்களா? இது முக்கியம். குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாருங்க? நீதிபதி எம் இதயத்துல்லா அவர்கள். இதயத்துல்லா அவர்கள்ங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு. ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் கொண்டு வரும்போது குறைந்தபட்சம் எத்தனை நாட்களுக்கு முன்னர் துணை குடியரசுத் தலைவர் அறிவிப்பு வழங்க வேண்டுங்க? பதினாலு நாட்களுக்கு முன்னால் அவருக்கு வந்து நம்ம சொல்லிடணும். ஓகேங்களா? குடி குடியரசுத் தலைவர் தனது கடமையை ஆற்ற இயலாத போது அல்லது உடல்நலக் குறைவாக இருக்கும்போது அதிகபட்சம் எத்தனை மாதத்திற்கு எத்தனை மாத காலத்திற்குள் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரின் பணியை மேற்கொள்வார்னா குறை அதிகபட்சமாக ஆறு மாதங்கள் தான். அதிகபட்சமாக ஆறு மாதங்கள் மேற்கொள்ளலாம். ஓகேங்களா? மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்களிப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம் என கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஹண்ட்ரடு. சட்டப்பிரிவு ஹண்ட்ரடு. ஓகேங்களா? அடுத்த குடியரசுத் தலைவர் உதவியிடும் அறிவுரை அறிவுரை வழங்கும் விவரம் அமைச்சரவை தலைவராக கொண்டு ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் என கூறிய சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு எழுபத்தி நாலு ஒன். ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவி அலகு எந்த ஜனநாயக முறையில் இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா இங்கிலாந்து வெஸ்ட் மின்ஸ்டர் வெஸ்ட் மின்ஸ்டர் மின் மின்ஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நாடாளுமன்ற அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஓட்டு மொத்தமாகவும் எதற்கு பொறுப்புடையவர் ஆவாங்கன்னா மக்களவைக்கு. அவங்க எல்லா எதுக்கு பொறுப்புடையதாக இருக்கணும்னா மக்களவைக்கு பொறுப்புடையதாக இருக்கணும். ஓகேங்களா? நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இல்லாதவர் அமைச்சராக நியமிக்கப்பட்ட எத்தனை மாதத்துக்குள் அவர் நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? ஆறு மாதத்திற்குள் அவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஓகேங்களா? இந்தியாவோட பிரதமரை பட்டியலிடுக. ஃபர்ஸ்ட் பிரதமர் யாருங்க? ஜவஹர்லால் நேரு. தெரிஞ்சுக்குங்க.
பிரதம அமைச்சரின் மைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு செவன்டி எயிட். ஓகேங்களா? குடியரசுத் தலைவரும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுவது யாருங்க? பிரதம அமைச்சர் தான் வந்து குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சருக்கும் இடையே பாலமாக செயல்படுவது யாருன்னா பிரதம அமைச்சர். ஓகேங்களா? ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்கள் அமைச்சர்களின் உறுப்பினர்கள் எவ்வளவு இருக்க வேண்டுங்க? அமைச்சர் உட்பட பாஞ்சு சதவீதம் மட்டும், பாஞ்சு சதவீதம் இருக்கணும், கண்டிப்பாக பாஞ்சு சதவீதம் இருக்கணும். ஓகேங்களா? மத்திய அமைச்சரவையில் எத்தனை தரநிலையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளனா? மூன்று தரநிலை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? நிதி மசோதா யாருடைய பரிந்துரையின்படி மக்களவையில் அறிமுகப்படுத்தப்படுகிற? குடியரசுத் தலைவரோட பரிந்துரையின்படி. அப்பவே பார்த்தோமேங்க. தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறையின் பொறுப்பு அமைச்சராக செயல்படுவார் என்று எவ்வாறு செயல்படுகின்றவர் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ராஜாங்க அமைச்சர் சொல்லி அழைப்பாங்க. ஓகேங்களா? இந்தியா நாடாளுமன்றம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு seventy nine to one one two வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. இந்தியா நாடாளுமன்றம் எத்தனை பகுதிகளை கொண்டதுன்னா மூன்று பகுதிகள். குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவைன்னு சொல்லி மூன்று பகுதிகள் உள்ளது. ஓகேங்களா? அடுத்தது ராஜ்யசபா உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள். ஓகேங்களா? மாநிலங்களவை உறுப்பினர் ஆவது குறைந்தபட்ச வயது எவ்வளவு பூர்த்தி அடைந்திருக்கணுங்க? முப்பது வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். ஓகேங்களா? மா மாநிலங்களவை உறுப்பினரோட பதவிக்காலம் எவ்வளோங்க? மாநில மாநிலங்களவை உறுப்பினரோட பதவிக்காலம் ஆறு ஆண்டு. ஓகேங்களா? மாநிலங்களவையில் துணைத் தலைவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஓகேங்களா? மாநிலங்களவை உறுப்பினர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒற்றை மாற்று வாக்கு விகிதாச்சார முறையின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஒற்றை வா ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு மசோதாவை சட்டமாக்க மாற்றுவதற்கு மாநிலங்களில் ஒப்புதல் தேவையில்லைங்க. நிதி மசோதாவோட நிதி மசோதாவுக்கு தான் மாநிலங்களவையோட ஒப்புதல் தேவையில்லை. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் எப்போது மக்களவை மற்றும் மாநிலங்களவை கூட்டு கூட்டத்திற்கு அழைப்பு விடுவது மசோதாவின் முடக்கத்தை தீர்த்து வைக்கிறார்னா, ஒரு மசோதா ஆறு மாதத்துக்கு மேல் ஒப்புதல் பெறவில்லைன்னா அப்போ வந்து குடியரசுத் தலைவர் டைரெக்டாக இது பண்ணுவார். ஓகேங்களா? ஒரு மசோதா ஆறு மாதத்துக்கு மேல் ஒப்புதல் தரலினா மட்டும். மாநில அரசு பட்டியலை உருவாக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளதுன்னா மாநிலங்களவையிடம் உள்ளது. ஓகேங்களா? மாநிலங்களவை அதிக இந்தியா பணிகளை உருவாக்கவும் நீக்கவும் அதிகாரம் பெற எவ்வளவு பெரும்பான்மை தேவைப்படுகிறா? மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களோட பெரும்பான்மை தேவை. மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினரோட பெரும்பான்மை தேவை. அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் மாநிலங்களவையில் வந்து இந்தியா பணிகளை உருவாக்கவும் நீக்கவும் அதிகாரம் பெற முடியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மாநிலங்களவை ம நிதி மசோதாக்கு எத்தனை நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும்னா பதினாலு நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஓகேங்களா? நிதி மசோதாவை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் உண்டான அதிகாரம் இல்லை. ஓகேங்களா? மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். ஓகேங்களா? இந்த மக்களவைக்கு யூனியன் பிரதேசங்களிலிருந்து எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? பனி பதிமூணு பேர். ஓகேங்களா?
அடுத்தது தற்போது மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள். ஓகேங்களா? அடுத்து மக்களவை உறுப்பினர் ஆவது குறைந்தபட்ச வயது எவ்வளோங்க? இருபத்தஞ்சு வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? அடுத்த மக்களவை கலைக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டா இல்லையா? நெருக்கடி நிலையின் சட்டத்தின்படி நம்பிக்கை வாக்கெடுப்பு ஒரு கட்சி அல்லது கூட்டணிக்கு பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் குடியரசுத் தலைவர் வந்து மக்களவையை கலைக்க முடியும். அந்த ரீசன்னால் மட்டும்தான் மக்களவை வந்து குடியரசுத் தலைவரால் நீக்க முடியும். ஓகேங்களா? நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்கே அறிமுகப்படுத்தப்படும்? மக்களவையா அல்லது மாநிலங்களவையா? மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்தப்பட முடியும். ஓகேங்களா? தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோ பேருங்க? ஐம்பத்தி ஏழு பேர். மக்களவையில் முப்பத்தொம்போது உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் பதினெட்டு உறுப்பினர்கள். ஓகேங்களா? நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுத்தொடர் கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யாருங்க? மக்களவை சபாநாயகர். ஓகேங்களா? மக்களவையோட சபாநாயகர். ஓகேங்களா? கட்சி தபால் தடை சட்டம் பற்றி குறிப்பிடும் அட்டவணை எதுங்க? பத்தாவது அட்டவணை. இது எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. நாடாளுமன்றத்தில் வருடத்துக்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறனா? மூன்று முறை. பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். ஓகேங்களா? பட்ஜெட் கூட்டத்தொடர் எந்த மாதம் அறிமுகப்படுத்தப்படுனா பிப்ரவரி டு மே மாதம். மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை டு செப்டம்பர் மாதம். ஓகேங்களா? இதோட வீடியோ முடிஞ்சுதுங்க. ஒன்லைனர் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கிற மத்திய அரசோட மிக முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஒன்லைனர் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் போடலாம். ஓகேங்களா? புக் புக்கோட பிடிஎஃப் கீழே இருக்குது, வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவாக போடணுனாலும் போடலாம். இப்போ குடியரசுத் தலைவர்னா அவருக்கு என்னென்ன பணிகள் அது மாதிரி நெக்ஸ்ட்டு இது மாதிரி ப்ராசஸ் பண்ணலாமே, இந்த ஒன்லைனர் பார்க்கலாமான்னு சொல்லி உங்களோட விருப்பத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and support.